பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாக்கியா என்னவோ ரொம்பவே மனசு வேதனையில் இருக்காங்க. மேற்கொண்டு ஹோட்டலில் போய் ரெண்டு மூணு நாள் கழித்து திறக்கலாம், அதுக்கு மேலே வேலையெல்லாம் ஆரம்பிக்கலாம். ஏன்னா ஈஸ்வரி அத்தை எப்பயுமே அழுதுகிட்டே இருக்காங்க. மாமா செஞ்ச ஒவ்வொரு செயலையும் ஈஸ்வரி அத்தையால் மறக்கவே முடியல. அவங்களுக்கு ஆறுதலாக நான் வீட்டில் இருந்தால் தான் அத்தை சாப்பிடுவாங்க, நல்லபடியாக தன்னுடைய பழைய விஷயத்தெல்லாம் மறந்துட்டு எப்பயும் போல் சகஜமாக இருக்க அப்போ தான் முடியும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு தன்னுடைய ஹோட்டலுக்கு கூட போகாமல் இங்கே பாக்கியா ஈஸ்வரி பக்கத்துலேயே இருக்காங்க. அவங்க அழுகும் போதெல்லாம் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. தாத்தா பிரிஞ்சு போய் ரெண்டு மூணு நாள் ஆனதுக்கப்புறமா செய்ய வேண்டிய எல்லாத்தையுமே செஞ்சு முடிச்சிடுறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த எழிலும் அமிர்தா கிட்ட சொல்கிறாங்க, இன்னும் இப்படியே எத்தனை நாள் தான் இங்கேயே இருக்கிறது, அது மட்டும் இல்லாமல் நாம் இங்கேயே இருந்துருவோம் அப்படின்னு பாட்டி நினச்சிடக்கூடாது அமிர்தா. அதனால் பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு நம்ம பேசாமல் கிளம்பலாம். மறுபடியும் நம்ம வேலையை பற்றியோ இல்லை குழந்தைய பற்றியோ பாட்டி பேச ஆரம்பிச்சிடக்கூடாது. நாம் அம்மா நினச்ச மாதிரியே கொஞ்சம் தள்ளி இருந்து நம்ம பாட்டிக்கு ஏற்ற மாதிரி நம்ம சீக்கிரமாக நல்லா சம்பாதிச்சுட்டு பாட்டி எதிர்பார்த்த மாதிரியே தான் இந்த வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அமிர்தாவும், என்னங்க நீங்கள், தாத்தா வேற இப்போ இல்லை, பாட்டி ரொம்ப அழுதுட்டுருக்காங்க, இங்கே அம்மா வேற ஹோட்டலுக்கு போகாமல் பாட்டி கூடயே துணையாக இருக்கும்போது நானும் நீங்களும் வீட்டை விட்டு வெளியில் போயிட்டா பாட்டியால் தாங்க முடியுமா? இல்லை அம்மா தான் அது எல்லாத்தையுமே ஒத்துப்பாங்களா? இங்கே ஜெனியும் இப்போ அவங்களுக்கு குழந்த இருக்கிறதுனால வீட்டு வேலையெல்லாம் செய்ய முடியாது, நான் தானங்க எல்லாத்தையும் பார்த்துக்கணும், இப்போ எப்படி நம்ம கிளம்பி வெளியில் போக முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அமிர்தா. அதுக்கு எழிலும் அமிர்தா கிட்ட, இங்கே இருக்கும்போதெல்லாம் எனக்கு தாத்தாவோட ஞாபகமாகவே இருக்குது. தாத்தா எனக்கு கதை சொன்னது, நான் எழுதின ஒவ்வொரு கதையவும் தாத்தா கிட்ட படித்து காட்டினதுன்னுட்டு தாத்தாவை என்னால் மறக்கவே முடியல. அப்படி இருக்கும்போது இங்கேயே என்னால் எப்படி அமிர்தா இருக்க முடியும்? நம்ம பேசாமல் இங்கேருந்து கிளம்பி போவோம். பாட்டி வேண்டான்னு சொன்னாலும் நம்ம அம்மா சொன்ன மாதிரியே தூரமாக இருந்தால் தான் நல்லது. இல்லைன்னா நம்மளை நினச்சி பாட்டி அடிக்கடி பிரச்சனையை பண்ணி தாத்தாவும் இல்லைன்றப்ப பாட்டிக்கு ஏதாவது ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அமிர்தாவும், நீங்களே போய் அம்மாக்கிட்டேயும் பாட்டிக்கிட்டேயும் இந்த விஷயத்த சொல்லுங்கள். அவங்க விட்டாங்கன்னா இல்லை அவங்க போக சொன்னாங்கன்னா கிளம்பலாம், அப்படி இல்லைன்னா நம்ம இங்கேயே இருந்துடலாம். எழில், எத்தனை நாள் தான் இப்படி ரூ அங்கே வீடும் கிடைக்காம ஹோட்டல் ரூம்லேயே பணம் கொடுத்து தங்கிட்டு இருக்க முடியும்? உங்களுக்குன்னு சரியான வருமானமும் இன்னும் கிடைக்கல. நீங்கள் எங்கேயும் வேலைக்காக கதை சொல்ல எங்கேயுமே போகாத போது நம்ம என்ன செய்ய முடியும் எழில் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அமிர்தா. உடனே எழிலும், என்ன அமிர்தா என் மேலே நம்பிக்கையே இல்லாத மாதிரி பேசிகிட்டு இருக்கியே, அது மட்டும் இல்லாமல் நான் உன்னை எதுக்காக வெளியில் கூட்டிகிட்டு போனேன்? எங்கள் அம்மா ஆசைப்பட்ட மாதிரியே நான் மறுபடியும் நல்லபடியாக சம்பாதிச்சு பெரிய ஒரு ஆளானதுக்கப்புறம் தான் இந்த வீட்டுக்குள்ளே வரணும்னு எதிர்பார்த்தேன். அந்த நம்பிக்கையில் தான் எங்கள் அம்மாவும் என்னை வீட்டை விட்டே வெளியில் அனுப்புனாங்க. ஆனால் தாத்தாவோட தாத்தா இல்லைன்னு தெரிஞ்சு அவரோட பி பிரிவை தாங்கிக்க முடியாமல் தான் மறுபடியும் இந்த வீட்டுக்கு வந்தேன். ரெண்டு மூணு நாள் ஆகுது, இப்படியே இங்கே இருந்தால் நான் எப்படி வேலைக்கு போக முடியும்? அம்மா நினச்ச மாதிரி நான் என்னுடைய தொழிலில் எப்படி சாதிச்சு காட்ட முடியும்? அதனால் நாம் கிளம்பலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அமிர்தாவும், வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப சோகமாக தாத்தா இல்லைன்னு அழுதுகிட்டே இருக்கும்போது இங்கே பாக்கியா அம்மா மட்டும் எப்படி தனியாக எல்லாத்துக்கும் ஆறுதல் சொல்லி வீட்டு வேலையவும் பார்த்துக்க முடியும்? அதனால தான் கூடயே இருந்து அவங்கள பார்த்துக்கலாம்னு நினச்சேன். வேற உங்கள் மேலே நம்பிக்கை இல்லாமலாம் அப்படி சொல்லலை எழில். நீங்கள் என்னை பற்றி தப்பாக நினைக்காதீங்க. நீங்கள் போய் இந்த விஷயத்த பாட்டிக்கிட்டேயும் பாக்கியா அம்மா கிட்டேயும் சொல்லுங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்க. அவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா நான் அவங்க கூட வெளியில் வர தயாராகவே இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே தாத்தாவை நினச்சி ரொம்பவே ஈஸ்வரி அழுதுட்டு இருக்கும்போது அங்கே போகிறாரு எழில். அது மட்டும் இல்லாமல் இங்கே எழில் ஈஸ்வரி கிட்ட, பாட்டி அழாதீங்க பாட்டி, தாத்தா எப்பயுமே நம்ம கூட தான் இருப்பாங்க. நான் எழுதி வச்ச கதை எல்லாத்தையும் தாத்தா கேட்டுக்கிட்டே இருப்பார். ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நீ பெரிய லெவலுக்கு வருவேன், அப்படி அவ்வளோ திறமை உன்கிட்ட இருக்கன்னு என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பார். அதுக்காக முயற்சி செய்ய மறுபடியும் நான் கிளம்புறேன். நான் இந்த வீட்டில் இருந்தால் சரி வராது பாட்டி. நானும் நிலா பாப்பா அமிர்தான்னு எல்லாரும் கிளம்புறோம். ஏன்னா தாத்தா வேற இல்லைன்னு சொல்லி தான் நான் வந்தேனே தவிர்த்து இங்கே இருந்துடலான்னு நான் முடிவெடுக்கவே இல்லை. நானும் வெளியில் போய் என்னுடைய வேலையை பார்க்கணும்ல அப்படின்னு சொல்கிறாரு எழில். எழில் இப்படி வந்த கையோட இப்படி கிளம்பணும்னு சொல்வாருன்னு பாக்கியாவும் எதிர்பார்க்கல, ஈஸ்வரியும் எதிர்பார்க்கல. உடனே ஈஸ்வரி அழுதுகிட்டே, என்னடா இது, இப்போதான் உங்கள் தாத்தா என்னை பிரிஞ்சு போயிருக்காரு, நானே அழுதுட்டுருக்கேன். அப்படி இருக்கும்போது நீயும் என்னை விட்டு போக போறியா எழில்? வேண்டாம் எழில், இங்கேயே இருந்துரு. உன்னை பிரிஞ்சு என்னால் இருக்கவே முடியல. நீ வீட்டை விட்டு வெளியில் போயிட்டியேன்னு உன் தாத்தா எத்தனை நாள் தூங்காமல் உன்னை பற்றியும் அமிர்தாவை பற்றியும் நிலாவை பற்றியும் யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தார் தெரியுமா? நான் பண்ண பிரச்சனையால தான் நீங்கள் வெளியில் போயிட்டீங்கன்னுட்டு என்னையும் அவ்வளோ திட்டினாரு. அப்புறம் தான் புரிய வந்தது, குடும்பத்தில் யாருடைய மனசையும் இப்படி வேதனைப்படுத்தக்கூடாது. அப்படி வேதனைப்படுத்தினா பின்னாடி நாம் இப்படி அழ வேண்டியதாக இருக்கும்னு உன் தாத்தா எனக்கு நல்லாவே புரிய வச்சுட்டு போயிட்டாரு. பாத்தியா, உன் அம்மாவும் ஒழுங்காக சாப்பிடாம அழுதுகிட்டே இருக்கா. நீயும் அமிர்தாவும் இப்போ கிளம்பிட்டீங்கன்னா அப்புறம் எங்களுக்கு ஆறுதலாக யாருடா இருக்க முடியும்? அங்கே ஜெனியும் இப்போ வாயும் வயிறுமா இருக்கா. குடும்பத்தையே பார்க்க முடியாத ஒரு நிலமையில இருக்கும்போது நீயும் இப்போ எங்களை விட்டு வெளியில் போகிறேன்னு சொன்னால் என்னால் தாங்கிக்கவே முடியாது. என் பேரன்களாக இருக்கட்டும் பேத்தின்னு எல்லாருமே இந்த வீட்டில் என் கூட தான் இருக்கணும். நான் வேணா உன்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன், அப்படி அமிர்தாவை நான் பேசியிருக்க கூடாது, என்னை மன்னிச்சிரு எழில். ஆனால் மறுபடியும் இந்த பாட்டி அப்படி பேசுவேன், உன் மனசை வேதனைப்படுத்துவேன்னு நீ நினைக்கவே வேண்டாம். நான் எதுவுமே பேச போகிறதில்ல. உன் தாத்தாவே இல்லைன்னு ஆனதுக்கப்புறமா உங்களெல்லாம் பேசி மட்டும் என்னடா ஆக போகுது? உன் மனசை என்றைக்கும் நான் வேதனைப்படுத்துகிற மாதிரி நடந்துக்கவும் மாட்டேன். நீ எங்கேயும் போக வேண்டாம், என் பேரன் என் கூடயே இருக்கணும்னு தான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். உங்கள் தாத்தா என்னை விட்டுட்டு போனது பத்தாதா? நீங்கள் எல்லாரும் இப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு உங்களோட இஷ்டத்துக்கு போயிட்டீங்கன்னா இந்த பாட்டி மட்டும் தனியாக எப்படிடா இருப்பேன்? நான் மட்டும் நல்லா இருப்பேனா? அப்போ நானும் உங்கள் தாத்தா கூடயே போயிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி ரொம்பவே அழுகுறாங்க. ஈஸ்வரி இப்படி சொன்னதை கேட்டு எழிலால தாங்க முடியல. என்ன பாட்டி நீங்கள் நீங்கள் அழுகணும்னோ இல்லை உங்களை வந்து வேதனைப்படுத்தணுன்றதுக்காகவோவா நான் சொல்கிறேன்? நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்க? நான் ப படித்த படிப்புக்கு இல்லைனாலும் நான் செய்கிற தொழிலில் நல்லபடியாக சாதிச்சு காட்டணும்னு சொல்லியிருக்கீங்க. தாத்தாவும் அதை தான் ஆசைப்பட்டாங்க. கடைசியாக தாத்தா என்கிட்ட பேசும்போது கூட, நீ அமிர்தாவை என்றைக்குமே கைவிட்டுறக்கூடாது, அமிர்தா உனக்காகவே வந்து இருக்கிறவ, அவள் நல்லபடியாக பார்த்துக்கணும், உன் பாட்டி சொன்ன மாதிரியே நீ சாதிச்சு காட்டணும்டா, அப்புறம் அந்த வீட்டுக்கு வரும்போது பாட்டி மட்டும் இல்லை நாங்கள் எல்லாருமே உன்னை பார்த்து சந்தோஷப்படுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தாத்தாவும் நீங்களும் சந்தோஷப்படுற மாதிரி நான் ஒரு நல்ல வேலைக்கு போக வேண்டாமா? இப்படியே வீட்டில் இருந்துட்டு இருந்தா எப்படி பாட்டி போகிறது அப்படின்னு சொல்ல, ஏண்டா இந்த வீட்டில் இருந்து நீ வேலைக்கு போக முடியாதா, இல்லை சாதிச்சு காட்ட முடியாதா? அதெல்லாம் நீ எங்கேயும் போக வேண்டாம் எழில், நீ அப்படி போகிறதா இருந்தா மறுபடியும் என்னை பார்க்க வரவே வராத அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகுறாங்க. இதுக்கு மேலேயும் நம்ம பாட்டி பேச்சையும் மீறி நம்ம போயிட்டு அப்புறம் பாட்டிக்கு ஏதாவதுனா தாங்க முடியாது.
ஏற்கனவே தாத்தாவோட பிரிவையே தாங்க முடியாமல் அழுதுட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும் போது இங்கே இனியா எழில்கிட்டையும் அமிர்தா கிட்டையும் ரொம்ப அழுகுறாங்க. என்னென்ன நீ தாத்தா இல்லைன்னு நான் அம்மா பாட்டி வீட்டில் உள்ள எல்லாருமே சோகமாக அழுதுட்டு இருக்கும்போது நீயும் எங்களை விட்டுட்டு நீ பாட்டுக்கு வேலைக்கு போகிறேன்னு சொல்கிற. அது மட்டும் இல்லாமல் நீ வேலைக்கு போனாலும் பரவாயில்ல, இங்கே இருன்னு எங்கள் கூட இரு. நீ வீட்டை விட்டு என்னைக்கு வெளியில் போனியோ அன்னையிலேருந்தே வீட்டில் சோகமாகவும் அழுதுகிட்டும் மட்டும்தான் இருக்கும். இதுக்கிடையில் தாத்தா வேற பிரிஞ்சுட்டாங்க. வேண்டான்னு நம்ம பாட்டி நல்லபடியாக இருக்கணும்னா நம்ம எல்லாருமே பாட்டி கூட சந்தோஷமாக இதே வீட்டில் ஒற்றுமையாக ஒன்றா இருக்கணும். அதை தானே தாத்தாவும் ஆசைப்படுவார். நாம் எல்லாரும் பிரிஞ்சு ஒரு ஒரு திசைக்கு போகணும்னு தாத்தா என்றைக்குமே நினச்சதில்ல. தாத்தா தாத்தா நினச்சபடியே நம்ம இருக்கணும்னா எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும்னு நீயும் எங்கே போக எங்கேயுமே போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி இனிய அழுத உடனே இங்கே எழிலுக்கு தன்னுடைய முடிவை மாற்றிக்கிறதா வேண்டாமான்னு குழப்பமா இருக்காரு. ஆனாலும் இப்போ இவங்க பேச்செல்லாம் மீறி நம்ம போனால் பெரிய பிரச்சனை ஏதாவது வந்துட்டா தாங்கிக்க முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் இங்கேயே இருந்துடலாம், வேற வழி இல்லை இப்போதைக்கு அப்படின்னு சொல்லி மனசு மாறி பாக்கியாவோட வீட்டிலேயே இருந்துடுறாரு. இங்கே கோபி வேலைக்கு போகிறாரு, ஹோட்டலுக்கு போகிறாரு. ஆனால் அங்கேயும் அவருக்கு நிம்மதியே இல்லை. தன்னுடைய அப்பாவுக்கு செய்ய வேண்டிய எந்த சடங்கையுமே செய்ய விடாமல் தடுத்தது எங்கள் அம்மா இல்லை. எல்லாத்துக்கும் காரணம் இந்த பாக்கியா தான். எங்கள் அம்மா அப்படி பேசுனதுக்கு காரணம் இந்த பாக்கியா. அவள் தான் எங்கள் அம்மாவோட மனசை மாற்றி இப்படி பேச வச்சிருக்கா. தனக்கு தான் எல்லா இடத்துலையுமே முதன்மையான இடம் கிடைக்கணும்னுட்டு இந்த பாக்கியா இப்படி என்னை ஒதுக்கி நிப்பாட்டிட்டாளே, எங்கள் அப்பா வேற என்னை மன்னிக்காம இப்படி என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாரேன்னு சொல்லி ரொம்பவே மனசு வேதனையில் இருக்காரு. இந்த பாக்கியாவை சும்மா விடவே கூடாது. அவள் மட்டும் குடும்பத்தோட ஒத்துமையாக சந்தோஷமாக இருக்கணும். நான் மட்டும் என்னோட பசங்க கூடயும் என் அம்மா அப்பா கூடயும் பேசாமல் இப்படி தனியாக நிற்கணுமா? என்னதான் ராதிகாவும் மயுவும் என் கூட இருந்தாலும் என்னுடைய குடும்பன்றது என் அப்பா அம்மா என் பசங்க தானே. அப்படி இருக்கும்போது அவங்களெல்லாம் பிரிஞ்சு நான் மட்டும் இருக்கணுமா அப்படின்னு யோசனை பண்ண கோபி அங்கே ரொம்ப கோவத்துலையும் தன்னுடைய அப்பா இல்லைன்ற வருத்தத்துலையும் போய் ட்ரிங்க்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இங்கே கோபியோட ஃப்ரெண்டு கோபி கிட்ட எவ்வளவோ சொல்கிறாரு, வேண்டாண்டா கோபி, உங்கள் அப்பாவே இல்லைன்னு நீ வேற மன வருத்தத்தில் இருக்க, நீ நல்லபடியாக வீட்டுக்கு வருவேன்னு ராதிகா வேற எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் நீ என்னடானா பாக்கியா மேலே இருக்கிற கோவத்துலையும் உங்கள் அம்மா உன்னை இப்படி பண்ணிட்டாங்களேன்ற ஒரு வேதனையிலையும் நீ அதிகமாக ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்க. இது ரொம்ப அளவுக்கு அதிகமாக போயிட்டே இருக்குது. அதனால் கொஞ்சம் நிப்பாட்டு. நீ செய்கிறது தப்புன்னு யார் சொன்னாலும் ஏன் கோபி புரிஞ்சிக்க மாட்டேங்கிற. நீ காம்படிஷனில் வின் பண்ணியிருக்க. அது மட்டும் இல்லாமல் உனக்காக ராதிகா பெரிய ஹோட்டலில் வேறு வச்சு கொடுத்துருக்காங்க, நிறைய ஆர்டர் கிடைக்கிது. அதன் மூலமாக வருமானத்தை எப்படி பெ அதிகரிக்கலான்னு பார்க்காம இப்படி எதை பற்றியாவது யோசனை பண்ணிக்கிட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணி நீ எதுக்கு உன்னுடைய வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் பண்ணிகிட்டு இருக்க கோபி அப்படின்னு ராதிகா கோபியோட ஃப்ரெண்ட் கோபி கிட்ட ரொம்பவே அட்வைஸ் பண்ணுறாரு. நீ இப்படி தேவையில்லாமல் ட்ரிங்க்ஸ் பண்ணாத கோபி, நீ ஏற்கனவே நிறைய உனக்கு நெஞ்சு வலியெல்லாம் வந்திருக்கு, உனக்கு நிறைய வந்து ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் செய்கிறது தப்புன்னு உனக்கு தெரியலையா? யார் மேலேயோ இருக்கிற கோவத்தில் நீ உன் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சிட்ருக்க, உனக்கு புரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காரு. அப்புறமா சொல்கிறாரு, இந்த விஷயத்தை பற்றி நான் பேசாமல் ராதிகா கிட்ட சொல்லிடலான்னு இருக்கேன். ராதிகாவை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா பாக்கியாவையோ இல்லை பாக்கியா வீட்டில் உள்ளவங்களையோ பற்றி யோசனை பண்ணி உனக்கு என்ன பிரயோஜனம், அதில் உனக்கு என்ன தான் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்ல, டேய் செந்தில், நீ இந்த விஷயத்தெல்லாம் ராதிகா கிட்ட சொல்லிடாத. ஏற்கனவே அவளும் இனி பாக்கியாவோட வழியில் நீங்கள் போகாதீங்க, பாக்கியாவுக்கு எதுவுமே செய்யாதீங்கன்னு சொன்னான். ஆனாலும் நான் அந்த பாக்கியாவை சும்மா விட போகிறதே கிடையாது. ஏதாவது செஞ்சாதான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும், எங்கள் அப்பா என்னை மன்னிச்ச மாதிரியும் நான் நினைக்க தோணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி செந்தில் நான் கிளம்புறேன் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ராதிகா வீட்டுக்கு தானே போகிறேன் அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், வேற எனக்கு யார் இருக்கா, ராதிகாவையும் மையவையும் விட்டால் எனக்குன்னு யாருமே இல்லையே செந்தில் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புன கோபி அங்கே ராதிகா வீட்டுக்கு போகாமல் பாக்கியாவோட வீட்டுக்கு எதிரில் காரை போய் நிப்பாட்டுறாரு. இங்கே ராதிகா ஹோட்டல்லேருந்து கோபி இன்னும் வரலையே அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இங்கே பாக்கியாவோட வீட்டுக்கு போகிறாரு கோபி, நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு. இங்கே தள்ளாடிக்கிட்டே வர கோபியை பார்த்த உடனே வீட்டில் உள்ள எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த கோபி என்ன தன்னுடைய வீட்டுக்கு போகாமல் இப்போ இங்கே எதுக்கு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லும்போது அங்கே உடனே செல்வியும், கோபி சார் என்ன எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க, எல்லாரும் ரொம்ப சோகமாக வருத்தத்தோடு இருக்காங்க கோபி சார், மன வேதனையில் இருக்காங்க, நீங்கள் வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணிடாதீங்க சார் அப்படின்னு சொல்ல, ஏய் நீ சும்மாரு, உன்னை பார்க்கவும் உன்னை உன்கிட்ட பேசவுமா வந்தேன், எங்கள் அம்மா கிட்ட பேசுறதுக்காக வந்திருக்கேன், அந்த பாக்கியா கிட்ட கேள்வி கேட்கறதுக்காக வந்திருக்கேன், நீ எல்லாம் ஒதுங்கி நில்லு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பேச போகிறாரு. வீட்டில் உள்ள செழியனும் எழிலும் ரொம்ப கோவமாக கோபிக்கிட்ட, இப்போ ஏதாவது பிரச்சனை பண்ணணும்னு இங்கே வந்தீங்கன்னா அப்படியே திரும்பி போயிருங்க, நாங்கள் யாரும் உங்ககிட்ட பேசவோ இல்லை நீங்கள் செய்ய போகிற பிரச்சனைக்கு எதிர்த்து நிற்கவோ தயாராகவே இல்லை, தாத்தா இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு எதுக்காக நீங்கள் இப்படியெல்லாம் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. டேய் நீங்கள்லாம் என் பசங்களாடா, கொஞ்சம் கூட அப்பான்ற ஒரு பாசமும் இல்லை, எனக்கு யாரும் சப்போர்ட்டாகவும் இது வரைக்கும் நின்னதில்லை, நீங்கள் யாரும் என்கிட்ட பேசவே பேசாதீங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. அங்கே கோ உடனே இங்கே கோபி பேசிகிட்டு இருக்கும்போது பாக்கியாவும் வராங்க. இங்கே பாக்கியா, அம்மா இப்போ எதுக்காக இங்கே வந்துட்டு இருக்கீங்க, தேவையில்லாமல் பசங்க கிட்ட எதுக்காக பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்க, யார் பிரச்சனை பண்ணுறது, நீ தான் பிரச்சனை பண்ணிட்டு இருக்க பாக்கியா, என்னை எங்கள் அப்பாவுக்கு சடங்கெல்லாம் செய்ய விடாமல் செஞ்சது நீ தானே, எங்கள் அம்மாவோட மனசெல்லாம் மாத்துறது நீ தானே, நீ இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, இது என்னுடைய வீடு, நான் பிஸ்னஸ் செஞ்சு கஷ்டப்பட்டு கட்டின இந்த வீட்டில் நீ உரிமையோட என்னோட பசங்களோடையும் என் அம்மாவோடையும் நீ இருக்கணும், ஆனால் நான் யாருமே இல்லாமல் தனியாக நிற்கணுமா, முதல்ல நீ இந்த வீட்டை விட்டு வெளியில் போ, நீ வெளியில் போனால் மட்டும்தான் எனக்கு நிம்மதி, இது என்னுடைய வீடு, என் அம்மா கூடயும் என் பசங்க கூடயும் நான் தான் இருக்க போகிறேன், உன் பணத்தை வேணா நான் திருப்பி தரேன், ஆனால் இந்த வீட்டில் நீ இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. செல்வி எவ்வளவோ சொல்கிறாங்க, என்ன கோபி சார் நீங்கள் ஐயாவே இல்லைன்னுட்டு எல்லாரும் மனசு வேதனையில் சாப்பிடாம இருக்காங்க, அப்படி இருக்கும்போது இப்படியா சார் வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணுவீங்க, இந்த வீடுக்காக தான் நீங்கள் பணத்தெல்லாம் வாங்கிட்டு போயிட்டீங்களே சார், அப்புறம் எதுக்கு இப்படி தேவையில்லாமல் இங்கே வந்து பேசிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, ஏய் செல்வி உனக்கு அவ்வளவுதான், இந்த பாக்கியா கூட பாக்கியாவுக்கு சப்போர்ட்டாக இருந்து இருந்து இந்த பாக்கியா மாதிரி நீயும் எதிர்த்து எதிர்த்து பேசிகிட்டு இருக்கல்ல, இந்த வீட்டில் நீ வேலை செய்கிறதுக்கு மட்டும்தானே தவிர்த்து பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி என்னை எதிர்த்து பேசுறதுக்காக நீ என்னைக்கு என் முன்னாடி வரவே வராத அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே இங்கே ஈஸ்வரியும் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்து என்ன பேசுகிறோம் எங்கே இருக்கோன்னு கூட தெரியாமல், ஆனால் தெளிவாக தான் பேசுகிறான் பாக்கியா, இவனை முதல்ல வீட்டை விட்டு வெளியில் அனுப்பு, உங்கள் தாத்தா இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு எவ்வளோ தைரியமாக ட்ரிங்க்ஸ் எல்லாம் பண்ணிட்டு வந்திருக்கான் பாரு, இவனை பார்க்கவே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. இங்கே வீட்டில் கோபியால் பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு. இது எல்லாத்தையுமே செல்வி பார்த்துட்டு இருக்காங்க. செல்விக்கு ரொம்பவே கோவம் வருது. ஏதாவது செய்யணுமே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இங்கே கோபி இனிமேல்ட்டு இந்த வீட்டுக்கு வந்து இங்கே பாக்கியா அக்காவுக்கோ இல்லை ஈஸ்வரி அம்மாவுக்கோ பிரச்சனை தரக்கூடாதுன்னா நாம தான் ஏதாவது செய்யணும். கோபி ஐயா கிட்ட எவ்வளவோ எடுத்து சொன்னோம், கோபி சார் கேட்குற மாதிரியே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து யாருக்கும் தெரியாமல் இங்கே செல்வி போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிடுறாங்க. போலீஸ்க்கு ஃபோன் பண்ண செல்வி, ஒரு ஆள் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்து இப்படி எங்கள் ஐயா வேற இல்லை, அந்த நேரம் நாங்களே ரொம்ப சோகமாக இருக்கோம், வீட்டில் பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு, வாங்க வந்து எங்களுக்கு வந்து உதவுங்க அப்படின்னு சொல்லி போலீஸ்க்கு ஃபோன் பண்ண உடனே கொஞ்ச நேரத்தில் யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் பாக்கியாவோட வீட்டுக்கு போலீஸும் வந்துடுறாங்க. போலீஸை பார்த்த உடனே கோபிக்கு ரொம்பவே பயம் வந்துடுது. நான் வேற ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்கேன், இவ்வளோ நேரம் இங்கே பாக்கியாவையும் எங்கள் அம்மாவையும் நிற்க வச்சு கேள்வி கேட்டு திட்டிக்கிட்டே வேற இருந்தேனே அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் எதுக்காக இங்கே வந்திருக்காங்கன்னு தெரியலையேன்னு ரொம்பவே பயப்பட ஆரம்பிக்கிறாரு. அங்கே வந்த போலீஸும், என்ன இவர் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்காரா, இவர் யாருன்னு தெரியுமான்னு கேட்க அதுக்கு ஈஸ்வரி, என்னுடைய பையன்தான், என் வீட்டுக்காரர் இல்லாமல் போய் ரெண்டு நாள் தான் ஆகுது, ஆனால் இப்படி தேவையில்லாமல் வந்து அடிக்கடி பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கான், முதல்ல இவனை கூட்டிகிட்டு போங்க சார், எங்களால் தாங்கவே முடியல அப்படின்னு சொன்ன உடனே அங்கே வந்த போலீஸும் கோபிக்கிட்ட பேச போகும்போது அவர் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு, அப்போ அவங்க சொன்னதெல்லாம் சரிதான் போல, வேணும்னே ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு யாரும் இல்லாத வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்களா, ஆமாம் சார் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு கேட்க, நானா நான் பெரிய ஹோட்டலோட ஓனராக இருக்கேன், என் மனைவி கூட ஒரு நல்ல இடத்துல நல்லா வேலை பார்த்துட்ருக்கா, நான் வேணும்னே அப்படிலாம் செய்யலை சார், ஏதோ நான் நல்லா படிச்சிருக்கேன், நீங்கள் என்னை தப்பாக நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லி சமாளிக்க பார்க்குறாரு. வந்த போலீஸ் அங்கே கோபியை நல்லா வெளுத்து வாங்கி, இப்படி தான் இங்கே அப்பா இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு இப்படியா சார் பிரச்சனை பண்ணுவீங்க, அங்கே பாருங்கள் உங்கள் அம்மா அழுதுட்டு நிற்கிறாங்க, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா அப்படின்னு சொல்லி நல்லா வெளுத்து வாங்கி அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இதை எதிர்பார்க்காத கோபி ரொம்பவே அவமானப்படுறாரு. அது மட்டும் இல்லாமல், ஏய் பாக்கியா, மறுபடியும் இப்படி போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி என்னை அவமானப்படுத்திட்டல, உன்னை சும்மா விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்ல அங்கே வந்த போலீஸும், நாங்கள் இருக்கும்போதே நீங்கள் இப்படி பேசுகிறீங்கன்னா உங்களெல்லாம் சும்மா விட்டு வைக்கக்கூடாது சார், அங்கே உள்ளே வந்து இருங்க, அப்போ தெரியும் நாங்கள் யாருன்னுட்டு அப்படின்னு சொல்லி கோபியை நல்லா வெளுத்து வாங்கி அங்கேருந்து போலீஸ் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இந்த விஷயம் கொஞ்ச நேரம் கழிச்சு ராதிகாவுக்கு தெரிய வந்த உடனே, என்னது கோபி போலீஸ் ஸ்டேஷனில் இருக்காரா அப்படின்னு சொல்லி பேரதிர்ச்சி அடைகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கோபியை பார்க்கறதுக்காக அங்கே போகிறாங்க. கோபி செஞ்ச எல்லா விஷயமும் போலீஸ் மூலமாக ராதிகாவுக்கு தெரிய வருது. உடனே ராதிகாவும், என்ன கோபி நீங்கள் திருந்தவே மாட்டீங்களா, இவ பார்த்தீங்களா பாக்கியாவை அவமானப்படுத்த நினச்சி நீங்கள் எங்கே இருக்கீங்கன்ட்டு, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா கோபி, எத்தனையோ முறை சொன்னேன், ஆனால் நீங்கள் திருந்தவே மாட்டேங்கிறீங்க, இப்போ பாருங்க அந்த பாக்கியா என்னவோ நல்லா தான் இருக்காங்க, நீங்கள் தான் கோபி இப்படி இருக்கீங்கன்னு சொல்லி ரொம்பவே அழுகுறாங்க ராதிகா.